இப்போ உங்களோட அனுபவங்கள்ல வந்து என்ன தெரிஞ்சது அப்படின்னா, சாமிகிட்ட மொதல் நன்றியோட இருக்கிறீங்க. நன்றின்றது பிறகு உங்களுக்கு அது ஒரு நம்பிக்கை, அவர் மேல ஒரு நம்பிக்கையா மாறுச்சு. நம்பிக்கை ஒரு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை வந்த பிறகு அவர் மேல ஒரு பக்தி வர ஆரம்பிக்கும். அப்ப பக்தின்னு வரும்போது நம்ம பார்க்கறது பகவான், நம்ம கண்ணு முன்னாடி நிக்கிறது சாட்சாத் பகவான் அப்படின்ற ஒரு உணர்வு தான் நமக்கு வரும். அந்த மாதிரி உணர்வு உங்களுக்கு எதுவும் வந்துச்சா? அது மாதிரி வந்துருந்துச்சுன்னா நீங்க நேயர்களுக்கு சொல்லுங்களேன்.
அந்த மாதிரி ஒரு உணர்வு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் இவங்க எல்லாரும் சாமிகிட்ட போய் ப அனுபவத்தில் போன அனுபவத்தில் எனக்கு ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு மாதிரி பகவான் காட்சி கொடுத்தாரு. அதாவது ஒரு தடவை சிவனாக காட்சி கொடுக்குறாரு.
இல்ல அந்த பிச்சைக்கார கோலத்துல இருந்து
ஆமாம், அவருடைய பாதம், அதாவது அவருடைய விளக்கு பூஜைக்கு எல்லாரும் அருப்புக்கோட்டை ம பெண்களை எல்லாம் கூட்டிகிட்டு போயிருந்தோம்.
ம் ஓ
அப்போ நாங்கள் எல்லாம் போயிருந்தப்போ ஒரு ஒரு பஸ்ஸில் போயிருந்தோம், ஐம்பத்தாறு பேரும் என்னமோ போயிருந்தோம். எல்லாம் உட்காந்து ரவுண்டாக உட்கார சொன்னார். எல்லாம் உட்காந்து நாமம் சொல்லிக்கிட்டு சிவகாசி நாடார் லாட்ஜில் லாட்ஜில்.
எங்க எங்க நாடார் லாட்ஜிலையா? சரி சரி சரி, ஓகே.
அப்போ சாமி வந்து சுற்றி சுற்றி வராரு, எல்லாரையும் சுற்றி வர்றாரு. அவர் என்கிட்ட வரத்துல அந்த என்கிட்ட வந்து அந்த பாதம் பட்டு இப்படி போகத்துல ராமர் பாதம் மாதிரியே அப்படியே இருந்தது.
ம் ம் ம்
என்னடா இப்படி தெரிகிறது அப்படின்னு பார்த்தா அண்ணாந்து பார்த்தா ராமராக காட்சி கொடுக்குறாரு.
ஓ, சாட்சாத் ராமராவே தெரிகிறாரா?
ஆமா, ராமரா கொடுக்குறாரு.
ஆ ஆ
அப்ப சரி, இது வந்து ராமர், இவர் வந்து ராமர் தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டேன்.
சரி.
அதை ஒவ்வொரு தடவையும் இப்படி சுற்றி வரத்துல பூரா ராமர் பாதம் ராமர் பாதம் ராமர் பாதம் அப்படின்னு இருந்தது. அப்புறம் ஒரு தடவை சன்னதி வீட்டில் ஒரு இதில் இப்படி உட்காந்து காலை ஒரு மாதிரி மடக்கி உட்கார்ந்துருந்தார். அப்போ அந்த பாதத்தை காட்டுறாரு, அதில் கிருஷ்ணர் பாதம்.
ஓ ஓ
அப்படியே அந்த கிருஷ்ணர் பாதம் வந்து கிருஷ்ணர் பாதமாக தெரியுது. அது மாதிரி ஒரு தடவை கோயிலில் போ கோயிலில் சாமி இருக்காங்கன்னு சொல்லி போ சொல்லி சொன்னாங்க எல்லாரும், அண்ணாமலையார் கோயிலில்.
அண்ணாமலையார் கோயில்ல. ம் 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 ம்
சரி அப்போ அங்கே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அங்கே போய் பார்த்தா இந்த சின்ன பா கிருஷ்ணன் பாலகிருஷ் சின்ன கிருஷ்ணன் என்ன சொல்லுவாங்க, அவர் வந்து இந்த சின்ன பிள்ளையில குறும்புத்தனம்லாம் செஞ்சு ஓடி ஆடி விளாடுற அந்த மாதிரி அவர் வந்து பேசிக்கிட்டே வேகமாக நடந்து ஒரே ஜம்ப் பண்ணி அந்த பெரிய திறனை மாதிரி ஒரு இது திறனை இருந்தது அந்த சுற்றுப்பிரகாரத்தில்.
ஆ பாலகிருஷ்ணன். ம் ம் ஆ சரி.
அதில் போய் ஒரு ஜம்ப் பண்ணி ஏறி உட்காந்துட்டார்.
சாமியா?
ஆமாம், ஏறி உட்கார்ந்தோடனே எனக்கு அப்படியே அந்த கிருஷ்ணர் குட்டி பிள்ளையில என்ன செஞ்சாரோ அந்த மாதிரி பாலகிருஷ்ணன் மாதிரி இருந்தது.
ஆ ஆ ஆ பாலகிருஷ்ணன் மாதிரி. ஆ ஆ ம் சரி.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது அது பார்த்து.
ம்
இந்த மாதிரி நிறைய இது ராமர், கிருஷ்ணன், சிவன்.
ம் ம்
அது சில நேரங்கள்ல அவர் அறியாம ஒரு மாதிரி டான்ஸ் இப்படி காலை தூக்கி தூக்கி ஆடுவார், அதில் ஒரு சிவன் மாதிரி தெரிவார். இந்த மாதிரி இருந்து ஒரு இதில் வந்து அவரை பார்த்த நாள்ல இருந்தே எனக்கு அவரை அவர் மேலே ஒரு ஒரு அது எப்படி சொல்றதுனே தெரியல, அது பக்தியா பிரேமையா ஏதோ இது.
ம் ம் ம்
ஆனால் ஏதோ ஒரு எல்லாத்துக்கும் அப்பாற்பட்ட ஒரு தெய்வீக சக்தின்னு தெரிஞ்சுக்கிட்டேன் நான்.
சரி. ஆ ஆ ஆ
ஆனால் எனக்கு இப்போ வரைக்கும் அது என்னன்னு தெரியாது. அவரை நான் எப்படி பார்த்தேனே தெரியாது. அம்மாவா பார்த்தேனா, அப்பாவா பார்த்தேனா, குருவா பார்த்தேனா, நண்பனா பார்த்தேனா, எப்படி பார்த்தேனே எனக்கு இப்போ வரைக்கும் தெரியல.
ம் ம்
ஆனால் அவர் வந்து நான் அவர்கிட்ட போனதை விட அவர் என்னைய வந்து அவர் பால் இழுத்துக்கிட்டாருன்னு நினைக்கிறேன்.
ஓ ஓகே ஓகே ஓகே.
அந்த மாதிரி இருந்தது.
ம்
அவரை பார்த்துட்டு வந்து ஊருக்கு நாங்கள் வந்துட்டோன்னா ஒரு பத்து நாள் வேணாலும் இருந்திருப்போம். இங்கே வந்தோடனே மறுநாள் அடுத்து உடனே பகவானை பார்க்கணுங்கிற ஒரு ஒரு தாபம் வந்துடும், ஏக்கம் வந்துடும்.
ஒரு தாபம் வந்துடும். ம் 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 ம்
அதை நான் சாமிகிட்டே லெட்ரு எழுதுவேன், சாமி இப்படி வந்துட்டேன் நான், ஆனால் பூரா நினப்புறம் உங்கள் நினப்பாத்தே இருக்குது.
ம்
இது நம்ம குழம்புக்கு எதை போடுறோன்னு தெரியாமல் ஒரு தடவை உப்பு போ போடுறது போல மிளகா பொடி எனக்கு மாற்றி போட்டேன்னு அதையும் லெட்டரில் எழுதிக்கிட்டு இருந்தேன். அது அப்புறம் அடுத்த தடவை போகிறதுல சொல்லி சொல்லி சிரிக்கிறாரு, சசிரேகா அந்த மாதிரி இருக்காங்கன்னு.
சரி. ஓ ஓ ம் ம்
அப்படியே உண்மையான ஒரு குரு ஒரு தெய்வம்னா நம்ம போனோம்னா இந்த மாதிரி ஒரு அவருடைய அடையாளங்கள், அவர் அவரை வந்து திரும்ப திரும்ப பார்க்கணுன்னு இருக்கும்.
ம் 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 ம்
அவர் சொல்கிறத நம்ம அப்படியே மனசுக்குள்ளேயே உள்ளே போயிடும்.
ம்
அந்த மாதிரி ஒரு இது இருக்கும்னு நான் இப்போ புக்கில் படிக்கிறேன். எனக்கு அப்போல்லாம் அதெல்லாம் தெரியாது.
ஆனா அது இயல்பா உங்களுக்கு இருந்திருக்கு.
இங்கே வந்து இயல்பாக இருந்திருக்கு.
ம் இருந்திருக்கு அது.
ஆமாம், ஊருக்கு வந்தோடனே திரும்ப போகணுன்னு எண்ணம் போகும்.
ஆமா. ம் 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 ம்
அந்த மாதிரி ஒரு தாபம் இருந்தது. ஆனால் அதுக்கேற்ற மாதிரி இவர் போகிறதுலாம் எங்களை என்னை கூட்டிகிட்டு போயிடுவார்.
சரி.
அது ஒரு இது பகவான் எனக்கு ஒரு இதை கொடுத்துருக்காரு.
ம் ம் சாமிகிட்டே சொல்லியிருக்கீங்களா, சாமி நீங்க எனக்கு இப்படி காட்சி கொடுத்தீங்க அப்படின்லாம் சொல்லியிருக்கீங்களா சாமிகிட்ட?
ஆமாம், லெட்டரில் எழுதுவேன் நான், இந்த மாதிரி ஒரு காட்சி கொடுத்தீங்க, இப்போ ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு காட்சி கொடுக்குறீங்க அப்படின்னு.
ஓ சரி. ஆ ஆ
அது ஒரு தடவை போகத்தில் சாமி கேட்டார், எந்த மாதிரி காட்சி கொடுக்குறேன் சசிரேகா, ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு மாதிரி காட்சி கொடுக்குறேன்னு சொல்கிறீங்களே, எந்த மாதிரி காட்சி கொடுக்குறீங்கன்னு கேட்டார்.
ஆ சரி. ஆ
எனக்கு நேரம் இப்படி கேட்டோடனே கொஞ்சம் சொல்கிறதுக்கு எல்லாரும் நிறைய பேர் இருந்தாங்க
ஓ அந்நேரம் நிறைய பேர் இருந்திருக்காங்க. ஓகே ஓகே.
இருந்தாங்க அந்நேரம் சொல்கிறது கொஞ்சம் வெக்கப்பட்டுன்னு நான் சொல்லலை.
சரி.
அப்போ என்ன செய்றாரு, இல்லை சிரிச்சுக்கிட்டே தான் இருந்தேன்.
அமைதியா இருந்துட்டீங்களா?
நான் சிரிக்கிறேன், அவருக்கு சிரிக்கிறாரு.
சரி. ம் ஆ
ஏன் இப்போ இந்த பிச்சைக்காரன் பிச்சைக்காரன் நான் கேட்டார். நான் இல்லை சாமி அப்படின்னு.
சரி. ம் ம்
பேயான்னு கேட்டார். அதுக்கு இல்லை சாமின்னு.
சரி. ஓகே. ஆ ஆ
பிசாசான்னு கேட்டார். என்னடா இப்படிலாம் கேட்குறாருன்னு சொல்லி அதுக்கும் இல்லை சாமின்னு.
ஆ
அப்புறம் ராட்சசனான்னு கேட்டேன்.
ஆ ஆ
என்னடா இப்படி ராட்சசனான்னு கேட்குறாரு, இதெல்லாம் இது எனக்கு என்ன பதில்னு சொல்லிட்டு, ஆனால் ஒன்றுமே பதிலே சொல்லலை.
சரி
ஆனால் இங்கே தொண்டை வரைக்கும் நிற்கிது, அவர்கிட்ட சொல்ல முடியல, சொல்ல தயக்கமாக அது என்னன்னே தெரியல, சொல்லலை.
சரி
அப்புறம் காரில் வந்தோடனே இவர் சொல்றாரு, இத்தனை தடவை கேட்டார், ஏதாவது ஒன்று சொல்லியிருக்கலாம்ல, நீ இப்படி ஒன்றுமே சொல்லாமல் வந்துட்ட அப்படின்னாரு.
சரி. ம் ம் ம்
சொல்லவும் எனக்கும் ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்தது.
சரி
சரின்னு சொல்லி லெட்டரில் வந்து நான் என்ன மாதிரி தெரிஞ்சுங்கிறத பூரா அவர் லெட்டரில் எழுதி அனுப்பிட்டேன் நான் பகவான்கிட்ட.
சரி. ஆ ஆ ம் ம்
போய் அது ஒரு அனுபவம்.
ம் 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 ம்
அப்புறம் ஒரு தடவை கும்பாபிஷேகம் இங்கே காணிமட கும்பாபிஷேகம் முடிஞ்ச உடனே நாங்கள் எல்லாம் ஒரு நாலு நாள் கழித்து அங்கே ஆசிரமத்தில் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் நடந்தது.
ஆ ஓகே.
அப்போ எல்லாரும் போகிறதா இருந்தது, நான் சந்திரசேகர் எல்லாருமே போகிறதா இருந்தது. ஆனால் அந்த நேரத்தில் போக முடியல. என்னென்னா இவர் கும்பாபிஷேகம் முடிஞ்ச உடனே
ம்
இது பொன்காமராஜன் வச்சு கூட இது டொனேஷன் கொடுத்தவங்களுக்கெல்லாம் thank பண்ணுறதுக்காக போகணுங்கிற இதுக்காக போயிட்டாங்க.
ஓகே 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 ஓகே. ம்
அதனால நாங்கள் இவர் சொன்னார், நீ மாலி சரவணன் பார்த்திபனை கூட்டிகிட்டு போ அப்படின்னாரு. சரின்னு சொல்லி நாங்கள் இவங்க இந்த பிள்ளைகளை கூட்டிகிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம்.
ம் ம் ம்
கிளம்பி அங்கே போனோம். போனோடனே ஜனார்த்தன் ஆச்சு அங்கே இருந்தார்.
சரி.
வாங்க எல்லோரும் நம்ம எல்லாம் ஆசிரமத்துக்கு போவோம், அங்கே சாமி இருக்காங்க, அங்கே போவோம் அப்படின்னாரு.
ம் ம்
சரின்னு சொல்லி நாங்கள் கிளம்பி போயிட்டோம். அங்கே போனால் சாமி வந்து நல்லா வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்கு. ஒரு ரெண்டு மணி இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரி. ம்
நாங்கள் மதியம்லாம் சாப்பிட்டோம்னு நினைக்கிறேன். சாப்பிட்டு அங்கே போகிறோம். ரெண்டு அவ்வளோ வெயிலில் சாமி வந்து காரில் ஆம்னி காரில் உட்காந்துருக்காரு.
ம் ம் ம்
ரமணாசிரம கணேசன்னா கூட உட்காந்துருக்காரு. உள்ள காருக்குள்ளே உட்காந்துருக்கு காருக்குள்ளே உட்காந்துருக்காரு.
சரி. ம் காருக்குள்ளே உட்காந்துருக்காங்க.
கீழே வந்து திலவதிக்கா, உமாக்கா, சாரதா மூணு பேரும் உட்காந்து நாமம் பாடிக்கிட்டு இருக்காங்க.
ம் ம் ம்
நான் அப்போத்தான் முத தடவை அவங்கள பார்க்குறேன்.
சரி. ம் ம் ம்
பக்கத்தில் யாரோ இவங்க ரா தில இது ராஜேஸ்வரிமா,
ம்
இவங்க ருக்குமணி கா ருக்குமணி அம்மா இருந்தாங்க. அவங்க சொன்னாங்க இதுதான் திலவதிக்கா அப்படின்னாங்க. நான் கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் அவங்கள பார்த்ததில்லை.
சரி. ம் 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 ம்
அப்போ இவங்க பார்க்குறேன், அவங்க என்ன செய்கிறாங்க, மூணு பேரும் சாமியை பார்த்து பார்த்து சிரிக்கிறாங்க.
சரி.
சாமி உள்ள காருக்குள்ள இங்கேருந்து க தெரியுது, அவர் இவங்களை பார்த்து பார்த்து சிரிக்கிறாங்க.
ஆ சரி. ம்
இவங்க வாயை பொத்தி சிரிக்கிறாங்க, குனிகிறாங்க, இது பண்ணுறாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியம், என்னடா இவங்க நம்ம இப்படி பயமா ப சாமிகிட்ட நான் தைரியமாக பேசுவேன், இருந்தாலும் சில நேரங்களில் ஒரு மொதல் பார்க்கறதுல கொஞ்சம் பயம் இருக்கும்.
ம் ம் பயம் இருக்கும். ம் ம்
இவங்க சிரிக்கிறத பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது.
ம்
சாமி உங்களை பார்த்து பார்த்து அவ்வளோ சிரிக்கிறாரு. சரி இப்படி இருக்கிறதுல அப்புறம் நாங்கள் உள்ள அப்படி மெதுவாக நாங்கள் நடந்து போய் சாமியை எட்டி பார்த்தோன்னே அவர் பார்த்துட்டார்.
ம் ம்
பார்த்துட்டு, ஓ சசரே வந்திருக்கீங்களா அப்படின்னாரு. வந்து சரி சந்திரசேகர் வரலையான்னு கேட்டார். வரல சாமி, இந்த மாதிரி பொன் காமராஜன் வச்சு கூட அவர் இதுக்கு டொனேட் பண்ணவங்களுக்கெல்லாம் thank பண்ண போயிருக்காரு அப்படின்னோடனே அவர் ரமணாசிரம கணேசனாட்ட சொல்கிறாரு, இந்த மாதிரி சந்திரசேகர் வந்து பொன் காமராஜ் கூட சேர்ந்து இந்த மாதிரி கோயில் கும்பாபிஷேக வேலையெல்லாம் நாலஞ்சு மாதமாக வீட்டுக்கே போகாமல்
சரி. ம் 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 ம்
இது இந்த பிச்சைக்கார வேலையே பார்த்துட்டு வந்தாங்க அப்படின்ட்டு.
ம் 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 ம்
அப்படித்தானே நாலஞ்சு மாதம் தானே அப்படின்னாரு. ஆமாம் சாமி அப்படின்னு. அந்த மாதிரி போகா போகாமல் இருந்து இந்த பிச்சைக்காரன் வேலையை பார்த்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு வந்து நான் வந்து தியாகராஜனுக்கு thank பண்ணணும்.
ம் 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 ம்
ஏன்னா சந்திரசேகருடைய வேலைகளை பூரா தியாகராஜன் சேர்த்து கவனிச்சுக்கிட்டதுனால அவரால் இந்த பிச்சைக்காரன் வேலையை பார்க்க முடிஞ்சிச்சு.
ம் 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 பார்க்க முடிஞ்சது. ம் ம் ம்
ரெண்டாவது சசிரே அப்படின்னு சொல்லிட்டு my father blesses Thiagarajan அப்படின்னாரு. அப்புறம் சசிரேகா வந்து இந்த மாதிரி இப்போ வேலை பார்க்குறதுக்கு அளவு பண்ணதுனால அவரால் இப்போ செய்ய முடிஞ்சிச்சு.
சரி.
அதனால் my father blesses சசிரேகான்னு சொல்லி ரெண்டு பேருக்கும் ஆசீர்வாதம் பண்ணார்.
ம் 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 ம்
பண்ணி நாங்கள் எல்லாம் நமஸ்காரம் பண்ணோம். அப்புறம் வேறு யார் வந்திருக்காங்கன்னா பிள்ளைங்கள்லாம் வந்திருக்காங்கன்னொடனே சரின்னு பிள்ளைகளுக்கெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணார்.
ம் ம்
பண்ணி எல்லாம் முடிச்சுக்கிட்டு இருக்கோம். திடீர்னு மேகம் அப்படியே சூழ்ந்து கரு அந்த இடமே இருட்டாகிற மாதிரி அவ்வளோ கரு மேகம் அவ்வளோ சூழ்ந்து, ஆமாம் வந்துச்சு.
மத்தியான நேரத்தில். ம் ம் ம்
வந்து அப்புறம் லேசாக தூறல் போட காற்று பயங்கர காற்று, அதுவும் வெட்ட வெளியே.
ம் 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 ம்
அப்போ வந்து ஆசிரமம் வந்து எவ்வளோ பெரிய இடம், அது வந்து வெட்ட வெளியாக இருக்குது, வெறும் சுற்றி வீடு கிடையாது, ஒன்றும் கிடையாது. காற்று அவ்வளோ காற்று அடிக்குது, மழை தூறல் ஆரம்பிக்குது. ஆரம்பித்தோடனே எல்லோரும் நான் அப்படி நனைஞ்சிட்டோம். நனைஞ்சோடனே சாமி அங்கே கார்லேருந்து அவர் உள்ளே இருந்து அவர் ஜன்னலை பூரா ஏற்றி விட்டார். வச்சுட்டு இப்படி காற்றடிக்குது, மழை லேசாக தூறுது, எல்லாரும் ஒரு சந்தோஷம். ஒரு சாமி முன்னால் அப்படி இருந்து கைனா காற்றடிக்குது, இப்படி சந்தோஷம் இருக்கிறதுல இவங்க உமாக்கா சொன்னாங்க, வாங்க நாங்கள் சாமியை சுற்றி கும்மி அடிப்போம் அப்படின்னாங்க.
ம் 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 ம்
சரின்னு சொல்லி எல்லாம் சேர்ந்து வரிசையாக கும்மி, அதாவது ராஜஸ்ரீமா, ருக்மிணியம்மா, திலவதிக்கா, உமாக்கா எல்லாம் சேர்ந்து அடிக்க.
ம்
ஏன்னா கொஞ்சம் ஆடு வெக்கப்பட்டுக்கிட்டு நான் பேசாமல் இருந்தேன்.
ம் ம்
ஆனால் அவங்க ஆடுற ஆட்டம் நம்மளை அறியாமல் ஆட வச்சிருச்சு.
ஓ, நீங்களும் சேர்ந்துக்கிட்டீங்க. ஓகே ஓகே.
ஆமாம், ஆட வச்சிருச்சு.
ம் ம்
வச்சா கும்மி அடிச்சுட்டு வாரோம். மழை வந்து அவ்வளவு காற்றும் மழையும் நாங்கள் ஆடுற ஆட்டத்துக்காக என்னமோ தெரியல, இருக்க இருக்க அது அதுவும் சேர அதுவும் சந்தோஷத்துல அது அவங்க அருள் மழையா பொழியிறாங்க.
ம் அதுவும் சேர்ந்து ஆட ஆரம்பிச்சு.
காற்று பயங்கரமா அடிக்குது.
சரி.
அடிச்ச உடனே க மழை கூட ஆரம்பிச்ச உடனே உமாக்கா சொல்றாங்க, சாமியை பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்ன சொல்றாங்க, கள்ளகிருஷ்ணா பாரு உள்ள உட்காந்துக்கிட்டு, நம்ம நம்ம மழையில நனைஞ்சுக்கிட்டு இருக்கோம், அவர் ஜாலியா உள்ள உட்காந்துக்கிட்டு இருக்காரு, உட்காந்து நம்மளை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறத பாரு அப்படின்னு சொல்லிட்டு கும்மி அடிச்சுக்கிட்டு இருக்கோம்.
ம் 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 ம்
திடீர்னு அதுக்கு மேல பயங்கரமா க மழை பெய்யுது. ட்ரெஸ் எல்லாம் ரொம்ப நனைய வந்து ஒரு ஒரு அது எப்படி சொல்றது, கொஞ்சம் ஒரு பயம். சாமி இருக்கிறதுல பயம் இல்லை, இருந்தாலும் ஒரு எல்லாரும் இவ்வளோ காத்துக்கு இவ்வளோ இதுக்கு ஒரு மாதிரி ஆனோடனே அவங்க அபயம் அபயம் கிருஷ்ணா அபயம் கிருஷ்ணான்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் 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 ம்
ஏன்னா வேற வழி இல்லை, அபயம் கிருஷ்ணா அபயம் கிருஷ்ணான்னொடனே நான் அப்போத்தான் அவங்களுடைய இதை உமாக்கா அவங்க மூணு பேருடைய இதையும் பார்த்தேன்.
ம்
இவங்க பக்தி வந்து பிரேம பக்தி கிருஷ்ண பக்தின்னு சொல்லுவாங்க. ஓ, இந்த மாதிரி பக்தி உங்களுக்கு இருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். அபயம் கிருஷ்ணா அபயம் கிருஷ்ணா அபயம் கிருஷ்ணான்னு சொல்லிட்டு கும்மி அடிச்சா அப்புறம் பார்த்தா நீ இருக்க முடியல, மழை ரொம்ப பெய்ய ஆரம்பிச்சிருச்சு.
ம் ம் சரி. ம் ம்
உடனே சரி அந்த இதில் ஒதுங்குவோம்னு சாமியானா போட்டிருந்தாங்க, அதில் போய் ஒதுங்குவோம்னு சொல்லி ஒதுங்க போனால் அது அந்த காற்றுக்கு இதுக்கும் போய் நிற்கத்தான் செஞ்சா அது பூரா மேலே விழுந்துருச்சு.
ம் ஓ சரி.
மேலே விழுந்தோடனே சும்மா நாள்னா நம்ம பயந்துருப்போம், ஏன்னா கட்டை எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு அப்படிங்கிறதுல மற்ற நாள்லாம் பயந்துருப்போம்.
ம் ம் சரி.
இது பயம் தெரியல, ஏன்னா பகவான் இருக்காரு, என்ன பயம்.
ம் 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 ம்
அது ரொம்ப அதுலேயும் நம்ம திருவதிக்கா எல்லாம் இவங்கெல்லாம் ஒரு என்ஜாய் பண்ணி நல்லா இது வந்து எங்களுக்கு பயம் தெரியல. ஆனால் குளிரில் எல்லார் உடம்பு நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. உடம்பு நடுங்க ஆரம்பிச்சோடனே பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக மழை கொஞ்சம் கொஞ்சம் கொய்ய குறைய ஆரம்பிச்சிருச்சு. உடனே பகவான் சொன்னார், வாங்க எல்லாரும் வந்து சுதாமாவுக்கு போவோம் அப்படின்னாரு. சரி, அவங்க காரு போக நாங்கள் பின்னால் எல்லாரும் போனோம். சுதாமாவில் போனோடனே இதமாக ஒரு டீ கொடுக்க சொன்னார். தேவிமாவை எல்லாருக்குமே டீ கொடுத்தாங்க. ஜனார்த்தன் ஆச்சை வந்து சாமி வந்து இது ராமாயணம் சொல்ல சொன்னார். அப்புறம் திலவதிக்கா வந்து திருவிளையாடற் புராணம் சொல்ல சொன்னார். அதை சொன்னாங்க. எல்லாம் உலகம் ட்ரெஸ் எல்லாம் நனைஞ்சு அந்த அருள் மலையில் நனைஞ்சி இதில் நனைஞ்சு உட்காந்து கேட்டு ரொம்ப திருப்தியாக இருந்தது. சாமி வீட்டில் சுதாமாவில் இருந்து டீ எல்லாம் சாமி கூட இருந்து இப்போ டீ எல்லாம் சாப்பிட்டாரு. மனசுக்கு நிறைவாக இருந்தது. வந்து பிறகு சாமி எல்லாத்தையும் சரி போகலான்னாரு. சரி ரூமுக்கு வந்துட்டோம். வந்து அடுத்த மறுநாள் ரிஜி ரிஜிஸ்ட்ரேஷன் நடந்தது. நல்ல ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதில் எல்லாம் நாங்கள் கோலாட்டம் கும்மி எல்லாம் அடித்தோம். திலதிக்கா எல்லாம் அவங்களோட சேர்ந்து நானும் சேர்ந்து கும்மி அடித்து எல்லாம் கோலாட்டம் எல்லாம் அடித்தோம்.
ம்
அப்புறம் அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சது. முடிஞ்ச ரெண்டு நாள் க கழித்து மூணு நாள் கழித்து சாமி வந்து பார்ட்டி பண்ண காரை எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தார். காரை எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தார். சரி காரை எடுத்துகிட்டு போனோன்னே அவர் சுதாமாவில் போய் தேவிமாவை பார்த்துட்டு நேராக காரை வந்து லாட்ஜுக்கு கொண்டு வர சொல்லிட்டாரு. இவன் வந்து கதவை தட்டுற சத்தம் கேட்டோடனே நாங்கள் போய் கதவை திறந்தா உள்ளே சாமி நிற்கிறாரு.
ம்
நின்னோடனே என்ன செய்யறதுன்னு தெரியல. அப்படியே முழிக்கிறதுக்குள்ள அவர் நான் இந்த பிச்சைக்காரன் சசிரேகாவே வந்துட்டதே அப்படின்னாரு.
ம் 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 ம்
சொன்னோடனே அப்படியே நான் சாஸ்தாங்கமாக விழுந்துட்டேன்.
சரி.
என் உடம்பு பாதி ரூம்ல இருக்கு, பாதி அவர் காலில் இருக்கு.
ம் ம் ம்
அப்படியே விழுந்து கும்பிட்டோடனே அப்புறம் எந்திரிச்சு வந்து உள்ளே வந்து உட்காந்தாரு. உடனே மெத்தை இதெல்லாம் எடுத்து எடுத்து போட்டு வெறும் கட்டில் மட்டும் உட்காந்தாரு சாமி உட்காந்தாரு.
ம் ம் ம்
அப்புறம் எங்கள் கூட கொஞ்ச நேரம் பேசினார். பேசிட்டு அப்புறம் கும்பாபிஷேகம் இது நிகழ்வுலாம் பேசினோம். பேசி முடிச்சுட்டு அப்புறம் அதை வீடியோ கொண்டு வந்திருக்கோம் சாமி அப்படின்னு போட்டு பார்க்கலாமான்னாரு. சரி போட்டு பார்ப்போம்னு சொல்லி போட்டு பார்த்தோம். அவர் அந்த கும்பாபிஷேக இதில் வந்து அந்த கும்பத்துக்கு தீர்த்தம் விடுறது, அந்த இது நம்பூதிரிகள் விடுறது, சச்ச இதில் சச்சாந்த சாமிகள் வேற வந்திருந்தாங்கல்ல, அவர் இப்போ அவரை பார்த்தோன்னே அவருக்கு ரொம்ப சந்தோஷம்.
ம் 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 ம்
அது எல்லாம் வந்தது பிறகு இங்கே கீழே அபிஷேகம் எல்லாம் நடந்ததுக்குன்னா சாமி அவ்வளவு பிளெஸ்ஸிங்ஸ் அந்த சிலைக்கு.
ம் ஓகே ஓகே
பண்ணாரு. பார்க்க ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அவருடைய உரு உருவ சிலைக்கு அவர் அபிஷேகம் நடக்கிறதுக்கு இங்கேருந்து ஆசீர்வாதம் பண்ணுறது ரொம்ப கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. அதை பார்க்குறதுக்கு எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அப்புறம் இந்த பிள்ளைகிட்ட கேட்குறாரு, கும்பாபிஷேகத்துக்குலாம் யார் யார் என்னென்ன வேலை பார்த்தது அப்படின்னு கேட்டார். உடனே அவங்கவுங்க அவங்கவுங்க வேலைகளை சொன்னோம். சொன்னோடனே ச நான் சொன்னேன், ராஜேஸ்வரிமா வந்து சச்சிதானந்த சாமியை வந்து ரொம்ப கவனிச்சுக்கிட்டாங்க சாமி. அவங்களுக்கு வந்து ஏன்னா அவங்களுக்கு வந்து சாப்பாட்டு மெனுலாம் கொடுத்துருந்தாங்க.
ம் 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 ம்
உடனே ராஜேஸ்வரிமா நான் அதை கவனிச்சுக்கிறேன்னாங்க. அவரை நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க பகவான் அப்படின்னா. சசிரேகாவுக்கு என்ன வேலை கொடுத்தாங்க அப்படின்னாரு. நான் சொன்னேன், எனக்குன்னு ஒரு வேலை இல்லை, நான் வேணா எல்லா இதுலேயும் கொஞ்சம் கலந்துக்கிட்டேன் சாமி அப்படின்னு.
ம் ம் ம்
ஓ உடனே சசிரேகா ஆளினால் சசிரேகா ஆளினால் சொல்லி கேலி கேலியா ஆமாம் கேலி பண்ண ஆரம்பிச்சிட்டாரு.
ம் சரி. ம் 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 ம்
சில நேரங்களில் கேலியாகவும் இந்த மாதிரி பண்ணுவார்ல, அந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறம் ரெண்டு நாள் எங்கள் கூட இருந்தார். அப்புறம் மறுநாளும் வந்தார்.
ம் ம்
மறுநாள் வந்துட்டு என்னென்னா, சன்னதிரு வீட்டில் வந்து உங்கள் கூட ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நேரம் இல்லை, அதனால் நான் வந்துட்டேன் அப்படின்னாரு. வந்து எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறதுல அவர் காஃபி டீ எல்லாம் வாங்கி கொடுத்தோம், சாப்பாடு எல்லாம் வாங்கி எல்லாம் சாப்பிட்டோம். சாப்பிட்டு எல்லாம் முடிச்சதுக்கு பிறகு நான் கா சாமி கட்டில் உட்காந்துருக்காரு, கீழே உட்காந்து விசிறி வச்சு வீசிக்கிட்டு இருந்தேன். அப்போ ச மாலி சொல்கிறேன், சாமி இது மூ மூணு பேரால் மட்டும்தான் அவங்கவுங்க பேரை அவங்கவுங்க சொல்ல முடியும் அப்படின்னு.
ம் ம் ம்
உடனே பகவான் சா பகவான் சொல்கிறாரு, யார் எந்த மூ யா எந்த மூணு பேரால் முடியும் அப்படின்னு கேட்குறாரு. உடனே சொன்னால், ஒன்று சர்வாதி ஒரு சர்வாதிகாரியால் மட்டும் அவங்க பேரை அவங்களே சொல்ல முடியும்.
ம் ம் ம்
உதாரணத்துக்கு வந்து இரண்ய கசிப்பு, அவர் வந்து அவர் பேரையே சொல்ல சொல்லி எல்லாத்தையும் துன்புறுத்தினாரு அப்படின்னு சொல்லிட்டு, ரெண்டாவது அப்படின்னாரு சாமி, ஒரு பைத்தியக்காரனால தான் முடியும்.
இரண்ய கசிப்பு. ஓகே. ம் ம்
ஒரு பைத்தியக்காரன் வந்து அவனுக்கு என்ன பேசுறோன்னே அவனுக்கே தெரியாது, என்ன நடக்குதுன்னே தெரியாது.
ம் ம் ம்
அப்போ அவன் பேரை அவனே சொல்லிக்கிட்டு சுற்றிக்கிட்டு தெரிவான் அப்படின்னானே.
ம்
உடனே பகவான் சொல்கிறாரு, இந்த பிச்சைக்காரனும் ஒரு பைத்தியக்காரன் தான், அவன் இந்த பிச்சைக்காரன் என் பேர் இந்த பிச்சைக்காரன் பேரை சொல்கிறேன் சொல்ல சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ம் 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 ம்
மூணாவது, ஒரு கடவுளால் மட்டும் சொல்ல முடியும், இது அவங்க பேரை சொல்ல சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்களும் கடவுள் தான் சாமி, அதனால உங்கள் பேரை நீங்கள் சொல்ல சொல்கிறீங்கன்னோடனே சாமி சிரிச்சிட்டாரு.
ம் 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 ஓ, ஓகே ஓகே ஓகே.
சிரிச்சு ஆமாம் சிரிச்சிட்டாரு.
ஆ ம்
சிரிச்சிட்டு அவன் அப்படி சொன்ன உடனே அவன் இப்படி கட்டில் உட்காந்துருந்தாரு, அவன் கீழே உட்காந்துருந்தேன். அப்படி இந்த கைட்டே அவனை போட்டு தலையில் நங்குன்னு ஒரு அடி நல்ல பலமாக வச்சாங்க.
ம் சரி. ஆ ம் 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 ஆசீர்வாதம்.
இப்போ சொல்கிறேன், அப்படி சுற்றி ஒரு அண்டா சராச்சரமே சுத்துச்சு அப்படிங்கிறேன். அந்த மாதிரி அவனுக்கு ஒரு ஆசீர்வாதம் பண்ணார்.
ம் ம் ம்
பண்ணிட்டு இது எல்லாம் முடிஞ்ச உடனே ஒரு அமைதி, ஒரு சிகரெட் குடித்தார். அவரும் தெரியுமில கொஞ்சம் பேசுவார்.
ம் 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 ம்
அப்புறம் நாங்கள் அப்புறம் எல்லோரும் சேர்ந்து நாமம் சொல்லிக்கிட்டு இருந்தோம். நான் கீழே உட்காந்து சாமிக்கு விசிறிக்கிட்டு இருந்தேன். அப்போ சாமி வந்து திடீர்னு மேலேயும் பார்த்தாரு, கீழே பார்த்தாரு, சைடில் பார்த்தாரு, இப்படி பார்த்துக்கிட்டே இருந்தார். ரொம்ப நேரம் இப்படி பார்த்துக்கிட்டே இருந்துட்டு திடீர்னு சசிரேகா நான் ராமனை மறக்கக்கூடாது அப்படின்னாரு. நான் உடனே சரி சுவாமிஜி அப்படின்னேன். அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து பழையபடி மேலே பார்த்தாரு, கீழே பார்த்தாரு, சைடில் பார்த்தாரு, இதெல்லாம் பார்த்துட்டு சசிரேகா கிருஷ்ணனை மறக்கக்கூடாது அப்படின்னாரு. நான் அதுக்கும் சரி சாமிஜி அப்படின்னு. அப்பயே மனசில் வந்து அன்னைக்கே நம்ம வந்து ராமராவும் ராமராவும் கிருஷ்ணராவும் தெரியுறீங்கிற சொல்லதை சொல்லாமல் விட்டுட்டோம். இந்த தடவை கண்டிப்பாக நம்ம சொல்லிடணும். அடுத்து நான் திருப்பி திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்காரு. அப்போ இன்னொரு தடவை சொல்லத்தில் நான் கண்டிப்பாக அதை சொல்லிடணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறதுலே சிவனை மறக்கக்கூடாது அப்படின்ட்டாரு.
ஓ சரி,
சிவனை மறக்கக்கூடாதுன்னொடனே நான் உடனே சொல்லிட்டேன் சரி சாமிஜி அப்படின்னு சொல்லிட்டு, சாமிஜி அந்த ராமர் கிருஷ்ணர் சிவன் மூணுமே நீங்கள் தான் சாமிஜி அப்படின்னு.
சாமிகிட்ட இருந்ததால தைரியமா சொல்லிட்டீங்க.
ஆமாம், ஏன்னா அது அன்னைக்கு வந்து தொண்டை வரைக்கும் இருந்துட்டு சொல்ல ப வெக்கப்பட்டு இருந்தேன்.
ஓகே. ம்.
இப்போ நாங்கள் மட்டும்தான், அதனால தைரியமாக சொல்லிட்டேன் நான்.
சரி, ஓகே. ம்.
சொல்லி மூ மூணுமே நீங்கள் தான் சுவாமிஜி, சிவன் கிருஷ்ணன் ராமர் கிருஷ்ணன் சிவன் மூணுமே நீங்கள் தான் சாமிஜின்னு. உடனே அவர் சொன்னார், உடனே இறைவனை அதுதான் சசிரேகா, இறைவனை மறக்கக்கூடாது அப்படின்னாரு. நான் உடனே பதிலுக்கு அந்த இறைவனே நீங்கள் தான் சாமிஜி அப்படின்னு.
சரி. ம் ம்.
அதுதான் சசிரேகா மறக்கக்கூடாது அப்படின்னாரு.
ம் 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 ம்.
சொன்னோடனே சரி எல்லாம் இறைவன் ஒத்து இவர் இது பண்ணிக்கிட்டாரு, நமக்கு புரிய வச்சுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு உடனே போய் எந்திரிச்சு அவரை நமஸ்காரம் பண்ணேன்.
ம். ம்.
நமஸ்காரம் பண்ணோடனே அவர் வந்து முதுகில் ரெண்டு மூணு அடி போட்டார். போட்டு சரி நம்ம போய் உட்காருவோன்னாரு. சரின்னு உட்காந்துட்டேன். அப்போ மனசுக்கு ஒரு ஒரு தெய்வத்தை ராமர் கிருஷ்ணர் சேர்ந்து அது இறைவனும் நான்தேங்கிறதை மூணு எல்லாம் சேர்ந்து இறைவன் நான்தேங்கிற மாதிரி சொல்லிட்டாருன்னு சொல்லி மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
ம். ம்.
போய் அவர் இந்த மாதிரி நமக்கு ஒரு இறை இறை காட்சி கொடுத்துருக்காரு பகவான் அப்படின்னு சொல்லி சாமிக்கு நன்றி தெரிவிச்சுக்கிட்டேன்.
ம் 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 ம்.
அது
சிவராமகிருஷ்ணனா இருக்கிறது நம்ம பகவான் யோகிராம் சுரத்குமார்ன்றத உங்க மூலமா ரொம்ப அழகா அதை சொல்லியிருக்காரு.
<laughs> ஆமாம்.
நீங்க வேற ஏதாவது அடுத்த ஒரு அனுபவம் சொல்லுங்களேன்.